போன மாதம் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் கணக்கு தெரியாது. காரணம் என்னென்னா, என்ன செலவு பண்ணுறோங்கிறதே தெரியாமல் நம்ம செலவு பண்ணிகிட்டே போகிறோம். அதனால தான் நிறைய பேருக்கு வர்ற வருமானம் பத்த மாட்டேங்கிறது. சடனாக ஏதாவது எக்ஸ்பென்சஸ் வந்ததுன்னா போய் அதிக வட்டியில் கடன் வாங்குறாங்க. ஸோ அப்போ இந்த காக்கி போ முறையில் நம்ம ஃபஸ்ட்டு திங் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, என்ன செலவு இருக்கோ அதை வந்து எழுதி வைக்கணும். ரெண்டாவது வந்து அந்த செலவுகளையே நாலாக பிரிக்கிறாங்க காக்கி போ முறையில். ஃபஸ்ட்டு வந்து நீடு. நீடுன்னா எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது வந்து வான்ஸ், தேவைக்கு அதிகமான இருக்கிறது தான் வான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது கல்ச்சர். கல்ச்சர்னால் நம்மளுடைய வந்து பாரம்பரியத்துக்காக சில விஷயங்களை நம்ம செலவு பண்ணுவோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு நல்ல ட்ரெஸ்ஸாக போகிறது கூட கல்ச்சர் தான். கரெக்டாக நம்ம எதையோ ஒன்று வாங்கி போட்டுன்னு போக முடியாது. இல்லை வந்து ஒரு நம்ம ஒரு இடங்களுக்கு சில இடங்களுக்கு சில மெத்தடாலஜியில் தான் போகணுங்கிறது கூட ஒரு கல்ச்சர் தான். இதை தவிர்த்து நாலாவதாக இருக்கிறது தான் அன்எக்ஸ்பெக்டட் அப்படின்னு சொல்லுவாங்க, எதிர்பாராமல் வரக்கூடிய செலவுகள். இந்த நாலு செலவுகளை நம்ம வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறோங்கிறத பொறுத்து நமக்கு வந்து சேவிங்ஸ் வரும்.